ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய பதினெட்டாவது வார குழந்தையோட வளர்ச்சியை பற்றியும் அந்த பதினெட்டாவது வாரத்தில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. நீங்கள் போடுற இந்த லைக் தான் மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை எடுத்து செல்லும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் கன்சீவ் ஆகி ரெண்டாவது ட்ரைமஸ்டரில் இருக்கீங்க, அதாவது அஞ்சாவது மாதத்தில் இருக்கீங்க. ஃபஸ்ட்டு மூணு மாதத்தில் ஏற்படக்கூடிய மசக்கையெல்லாம் இந்த மாதத்தில் ரொம்ப குறைஞ்சிரும், இல்லாமலே போயிடும் சிலருக்கு. கர்ப்ப காலத்தில் பதினெட்டாவது வாரத்தில் குழந்தையின் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். குழந்தைக்கு இந்த வாரத்தில் விக்கல் எடுக்கும். இந்த வார முடிவில் குழந்தை நன்றாக உதைக்க தொடங்கும். இந்த பதினெட்டு வாரத்துக்குள்ளே குழந்தையோட நரம்பு மண்டலம் நன்றாக வேலை செய்யும். குழந்தைக்கு உங்களோட குரல் நன்றாக கேட்கும் இந்த நேரத்தில். இந்த டைமில் உங்கள் குழந்தையின் மூளையில் வந்து நரம்புகள் விரைவாக உருவாக தொடங்கும். குழந்தையோட செரிமான அமைப்பு ஏற்கனவே தொடங்கி வேகமாக இருக்கும். இந்த வாரத்தில் குழந்தை அம்னியோடிக் திரவத்தை முழுங்குவாங்க. குழந்தை வந்து அம்னியோடிக் திரவத்தை குடிக்கிறதுனால இந்த திரவத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள் வந்து குழந்தையோட குடலில் இருக்க சுரப்போடு இணைந்து மெக்கோனியத்தை உருவாக்கும். இந்த மெக்கோனியன்றது கருப்பு நிறத்தில் இருக்கும். உங்களுக்கு டெலிவரி ஆனமே குழந்தையோட ஃபஸ்ட்டு மோஷன் தான் மெக்கோனியம்னு சொல்லுவாங்க. அதனால தான் அது கருப்பு நிறத்தில் வருது. இந்த வாரத்தில் குழந்தையோட காது வந்து முழுமையாக வளர்ந்து இருக்கும். அவங்களால ஒலியை கேட்க முடியும். குழந்தைக்கு ஊட்டச்சத்தெல்லாம் ஜீரணிக்கணும்னா பித்தம் தேவைப்படும். அதற்கேற்ப இந்த வாரத்தில் வந்து பித்தப்பை வேலை செய்ய தொடங்கும். இந்த வாரத்தில் குழந்தையோட அளவு கேப்சிகம் அளவு இருப்பாங்க. குழந்தையோட உறுப்புகள்லாம் முதிர்ச்சி அடைந்திருக்கும். குழந்தை நூற்றி எண்பத்தஞ்சுலேருந்து நூற்றி எண்பத்தேழு கிராம் வரைக்கும் இருப்பாங்க. உங்களோட நீளம் வந்து அஞ்சு முதல் ஆறு அங்குலம் வரைக்கும் இருக்கலாம். மோஸ்ட்லி இந்த வாரத்தில் குழந்தையோட அசைவை நீங்கள் நன்றாக உணர முடியும். இந்த பதினெட்டாவது வாரத்தில் உங்கள் உடம்புல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்னா, இந்த வாரத்தில் உங்கள் இடுப்பில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். இடுப்பு சற்று வந்து விரிவடையும். இந்த வாரத்தில் உடல் ரத்த ஓட்டத்தின் அளவு வந்து அதிகரிக்க செய்யலாம். இந்த டைமில் ஏற்கனவே சொன்ன மாணிக்கு எடிமா ஏற்படலாம், அதாவது கால் வீக்கம் ஏற்படலாம். இப்போ வரைக்கும் உங்களோட வெயிட்டு ஆறு கிலோ வரைக்கும் எடை அதிகரிக்கலாம். அதே போல் இந்த நேரத்தில் வெயிட் லாஸ் ஆகாமலும் இருக்கணும். கரெக்டாக கொண்டு போகணும் வெயிட்டை. கன்சீவாக இருக்கும்போது பதினெட்டாவது வாரத்தில் கால் பிடிப்பு ஏற்படலாம். இரவில் ரொம்ப அதிகரிக்கலாம். தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வாட்டர் கன்சியூம் பண்ணும்போது இந்த கால் தசைப்பிடிப்பு இல்லாமல் இருக்கும். அது மாணிக்கு சூடான குளியல், சூடான மசாஜ் செஞ்சால் இதுக்கு உதவியாக இருக்கும். அது மாதிரி ஹார்மோன் மாற்றத்தினால மூக்கில் ரத்தப்போக்கு ஏற்படும். வயிறு வளர்ந்து வரனாலையும் ஹார்மோன் மாற்றத்தினாலையும் அடிமுதுகு வலி வந்து ஏற்படலாம். இந்த வாரத்தில் உங்களுக்கு தூக்கமின்மை கூட ஏற்படலாம். இந்த டைமில் உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் தேவையான ஊட்டச்சத்துக்கள் பெறுவது ரொம்ப முக்கியமானது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் ஆரோக்கியமான உணவுகளில் எடுத்துக்கணும்.
இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனு எதுக்கு பார்க்குறாங்கன்னா, நஞ்சுக்கொடி தொடர்புடைய பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றத பற்றியும், அம்னியோடிக் திரவம் கரெக்டான லெவலில் இருக்கா அப்படின்றத பற்றியும் பார்க்குறதுக்காக இது ப இந்த அல்ட்ரா குழந்தையின் வளர்ச்சியை பற்றியும் குழந்தையோட உடல் உறுப்புகள்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பற்றியும் பார்க்குறதுக்காக தான் அந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணுறாங்க. அதுபோல் ஒமேகா த்ரீ எடுக்கும் போது உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் உங்களோட மனசோர்வை குறைக்கிறதுக்காகவும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏற்கனவே சொன்ன மணிக்கு ஆஃப் அன் ஹவர் நடங்க, தூங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. சுகப்பிரசவம் ஆகணும்னா ஆஃப் அன் ஹவர் நடக்கணும். வீட்டு வேலைகள்லாம் நீங்கள் தான் செய்யணும். அதுபோல் ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கிட்டு வரும்போது சுகப்பிரசவத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.